வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். குழந்தைகளுக்கு ஐயாயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கும் திட்டம் அரசின் மகிழ்ச்சி அறிவிப்பு. ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி வரை காலக்கெடு, கல்வி அமைச்சு அறிவிப்பு. அரசு ஊழியர்களுக்கு அபராதம், குறைக்கப்படவுள்ள சம்பளம். வடமத்திய மாகாண சபைக்கு முதல் தமிழ் பெண் செயலாளர். யாழில் பதினான்கு வயது சிறுமி பாலியல் துஷ்பிரயோகம், புலம்பெயர் நாட்டில் இருந்து வந்தவர் கைது. காணிகளொன்றி தவிப்போருக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். ரம்புட்டான் மற்றும் மங்குஸ்தானால் ஏற்படும் அபாயம் குறித்து வெளியான தகவல். நிறுவன பராமரிப்பு பாதுகாவலரின் கீழுள்ள குழந்தைகள் மற்றும் வீதியோர குழந்தைகளுக்கு ஐயாயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கும் திட்டம் இன்று முதல் ஆரம்பிக்கப்படும் என அமைச்சர் சரோஜா சாவித்திரி போல்ராஜ் தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். குறைத்த ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவு நாடு முழுவதிலும் உள்ள முன்னூற்றி ஆறு குழந்தைகள் அபிவிருத்தி நிலையங்களில் வசிக்கும் ஒன்பதனாயிரத்து நூற்றி தொன்னூற்றி ஒரு குழந்தைகளுக்கும் பயனளிக்கும். குழந்தைகளுக்கு வழங்கப்படும் உதவித்தொகைகளில் மூவாயிரம் ரூபாய் குழந்தைகளை பொறுப்பேற்றுள்ள நிறுவனங்களின் பராமரிப்புக்காக வழங்கப்படும். இரண்டாயிரம் ரூபாய் அர்த்த என்ற குழந்தையின் கணக்கில் வரவு வைக்கப்படும். அவர்களுக்கு பதினெட்டு வயது பூர்த்தியாகும் போது எதிர்கால நடவடிக்கைகளுக்காக இந்த இரண்டாயிரம் ரூபாய் பணம் அவர்களுக்கு பயனளிக்கும். இந்த திட்டத்திற்காக வரவு செலவு திட்டத்திலிருந்து ஆயிரம் மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான காபோத சாதனதர பரீட்சையின் பெறுபேறுகளை மீள் பரிசீலனை செய்வதற்காக விண்ணப்பங்களை கல்வி அமைச்சு கோரியுள்ளது. அதன்படி நேற்று முதல் குறித்த விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. அதற்கான விண்ணப்பங்கள் எதிர்வரும் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி வரை ஏற்றுக்கொள்ளப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதனதர பரீட்சையின் பெறுபேறுகளின் அடிப்படையில் மொத்தம் இரண்டு லட்சத்து முப்பத்தி ஏழாயிரத்து இருபத்தி ஆறு மாணவர்கள் காபோத உயர்தரத்திற்கு தகுதி பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. புதிய ஊழல் தடுப்பு சட்டத்தின்படி ஊழல் மோசடி மற்றும் முறைகேடுகளை தடுக்கும் வகையில் சொத்து மற்றும் பொறுப்பு பிரகடனங்களை சமர்ப்பிக்காது அரசு அதிகாரிகளுக்கு அபராதம் விதிக்குமாறு அனைத்து அரசு நிறுவன தலைவர்களுக்கும் லஞ்சம் மற்றும் ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அதன்படி குறித்த அபராதம் நேற்று முன்தினம் முதல் நடைமுறைக்கு வரவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழுவின் தலைவரும் முன்னாள் மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசர் நீல் இத்தகவலின் ஆலோசனையின் பேரில் அதன் பணிப்பாளர் நாயகம் உயர் நீதிமன்ற நீதியரசர் ரங்கதிசநாயக்க அரசாங்க தலைவர்களுக்கு இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். அதற்கமைய சொத்து மற்றும் பொறுப்பு அறிவிப்புகளை சமர்ப்பிக்க வேண்டிய அரசு அதிகாரிகள் ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் முப்பத்தி ஒன்று நிலவரத்தின்படி தங்கள் சொத்துக்களின் விவரங்களை ஜூன் முப்பதாம் தேதிக்கு முன் தங்கள் நிறுவன தலைவர்களிடம் சமர்ப்பிக்க வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஆவணங்களை சமர்ப்பித்த பிறகு நிறுவன தலைவர்கள் அந்த சொத்து மற்றும் பொறுப்பு அறிவிப்புகளை லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணையத்திற்கு அனுப்புவார்கள். மேலும் ஜூன் முப்பதாம் தேதிக்குள் சொத்து மற்றும் பொறுப்பு அறிவிப்புகளை சமர்ப்பிக்காத அரசு அதிகாரிகளுக்கு தங்கள் அறிவிப்புகளை சமர்ப்பிக்க மேலும் இரண்டு வாரங்கள் அவகாசம் வழங்கப்பட்டது. மேலும் அந்த இரண்டு வாரங்களில் சொத்து மற்றும் பொறுப்பு அறிவிப்புகளை சமர்ப்பிக்கும் அதிகாரிகளுக்கு லஞ்ச ஒழிப்பு ஆணையம் எச்சரிக்கை கடிதத்தை வழங்கியுள்ளது. அதன்படி அரசு அதிகாரிகள் தங்கள் சொத்துக்கள் மற்றும் பொறுப்பு அறிக்கைகளை சமர்ப்பிக்க வழங்கப்பட்ட இரண்டு வாரகால அவகாசம் இன்றுடன் முடிவடைகிறது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நேற்று முதல் சொத்து மற்றும் பொறுப்பு அறிக்கைகளை சமர்ப்பிக்காத அரசு அதிகாரிகளின் ஒவ்வொரு நாளைக்கும் முப்பதில் ஒரு பங்கு சம்பளம் குறைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்றைய நிலவரத்தின்படி சொத்து மற்றும் பொறுப்பு அறிவிப்புகளை இன்னும் சமர்ப்பிக்காத அதிகாரிகளின் பட்டியலை நிறுவன தலைவர்கள் வரும் நாட்களில் லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழுவிற்கு அனுப்ப வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடமத்திய மாகாண சபைக்கு முதலாவது தமிழ் பெண் செயலாளராக யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த நிர்வாக சேவை அதிகாரியான சுபாஜினி மதியழகன் தனது கடமைகளை நேற்று முன்தினம் உத்தியோகபூர்வமாக பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளார். யாழ் சங்கானை பிரதேச செயலாளராக கடமையாற்றிய சுபாஜினி நிர்வாக சேவை சிறப்பு தரத்திற்கு பதவி உயர்வு பெற்றுள்ள நிலையில் வடமத்திய மாகாண சபைக்கு செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் வடமத்திய மாகாண சபைக்கு முதல் தமிழ் பெண் செயலாளர் என்ற பெருமையை பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. புலம்பெயர் நாட்டிலிருந்து யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்து பதினான்கு வயதுடைய சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தியதாக கூறப்படும் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஆலயத்திற்கு சென்ற சிறுமியுடன் பாலியல் துஷ்பிரயோகத்தில் ஈடுபட்டமை தொடர்பில் பாதிக்கப்பட்ட சிறுமி பெற்றோருடன் சுன்னாகம் போலீஸ் நிலையத்திற்கு சென்று முறைப்பாடு அளித்துள்ளார். முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் குறித்த நபரை கைது செய்து விசாரணைகளின் பின்னர் மல்லாகம் நீதவான் நீதிமன்றில் முற்படுத்திய நிலையில் குறித்த நபரை பதினான்கு நாட்களுக்கு விளக்கமறியலில் வைக்குமாறு மன்று உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இந்த ஆண்டுக்குள் நாடு முழுவதும் காணி இல்லாத ஐம்பதாயிரம் பேருக்கு நில உறுதி அல்லது அனுமதி பத்திரங்களை வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. குறித்த தகவலை காணி மற்றும் நீர்ப்பாசன பிரதி அமைச்சர் சுசில் ரணசிங்க தெரிவித்துள்ளார். இம்மாத இறுதிக்குள் கிளிநொச்சியில் இந்த திட்டம் தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை நாட்டில் காணி இல்லாத லட்சக்கணக்கான மக்கள் இருப்பதாக காணி அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தற்போதைய பருவ காலத்தில் அதிகமாக கிடைக்கும் ரம்புட்டான் மற்றும் மங்குஸ்தான் பழங்களின் தோல்கள் டெங்கு நோய்க்கான நுளம்பு இனப்பெருக்கத்திற்காக ஏற்ற சூழலை உருவாக்கக்கூடும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பொருளை லேடி ரிட்ஜ்வே சிறுவர் வைத்தியசாலையின் குழந்தை மருத்துவ நிபுணர் வைத்திய திபால் பெரேரா இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் பலர் இந்த பழங்களை தோள்களை வீதியோரங்களிலும் வீடுகளின் வெவ்வேறு இடங்களிலும் வீசுவதால் அவை டெங்கு நுளம்பு இனப்பெருக்கத்திற்கு வழிவகுக்கும். இந்த பழங்களின் தோள்களை அப்புறப்படுத்துவதில் கவனம் செலுத்துமாறு வைத்தியர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். டெங்கு நுளம்புகள் இனப்பெருக்கம் செய்ய மங்குஸ்தான், ரம்புட்டான் ஆகியவற்றின் பல தோள்கள் போன்ற குறைந்த அளவிலான நீர்த்தங்கும் இடம் போதுமானது என்பதால் அவை டெங்கு நுளம்புகள் பெருக உகந்த இடமாக அமையும் என்றும் வைத்தியர் மேலும் தெரிவித்துள்ளார். தேங்காய் எண்ணெய் விற்பனை தொடர்பில் அமைச்சரவை பத்திரம் ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக தெங்கு அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் சாந்த ரணவக்க தெரிவித்துள்ளார். சந்தையில் பொதியிடப்படாத தேங்காய் எண்ணெய் விற்பனையை தடை செய்யும் நோக்கில் இந்த அமைச்சரவை பத்திரம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உற்பத்தியாளர் யார், தேங்காய் எண்ணெய் உற்பத்தி உள்ளடக்கம் பற்றிய விவரம் என்பன உள்ளடங்கப்படாது விற்பனை செய்வதை தடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தேங்காய் எண்ணெய் என்ற பெயரில் சந்தையில் பல்வேறு எண்ணெய் வகைகள் விற்பனை செய்யப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இவ்வாறான தரமற்ற எண்ணெய் வகைகளை நுகர்வதனால் பல்வேறு தொற்றா நோய்கள் ஏற்படக்கூடிய அபாயம் காணப்படுவதாக பல்வேறு தரப்பினரும் குறிப்பிடுவதாக சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே தேங்காய் எண்ணெய் என்ற பெயரில் விற்பனை செய்யப்படும் தேங்காய் உற்பத்திகளில் உற்பத்தியாளர் யார் என்பது பற்றியும் உள்ளடக்கம் என்ன என்பது பற்றியும் தகவல்கள் காட்சியாகும் வகையில் விற்பனை செய்யப்பட வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். இந்த புதிய முறைமையை நடைமுறைப்படுத்த சில மாதகால அவகாசம் வழங்கப்படும் பின்னர் நடைமுறை கடுமையாக அமல்படுத்தப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தேங்காய் எண்ணெய் என்ற பெயரில் கலப்பு எண்ணெய் வகைகள் சந்தையில் விற்பனை செய்யப்படுவதனை தடுக்கும் நோக்கில் புதிய நடைமுறை அமுல்படுத்தப்பட உள்ளதாக தெங்கு அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் சாந்த ரணவக்க தெரிவித்துள்ளார்.